அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் போல நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா ராசி கட்டம் அப்படிங்கிறதும் நவாம்ச கட்டம் அப்படிங்கிறத ரெண்டை இணைத்து எப்படி பலன் எடுப்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்முடைய யூடியூப்ல இருக்க ஒரு வாடிக்கையாளர் ஆஹ் சமீப காலமாக அவர் பார்க்குற அனைத்து நம்மளுடைய வீடியோ சேனலையும், சார் டி நைன் ஒன்பது பொறுப்ப நடக்கும் சார், அதை பற்றி ஒரு பதிவு போடுங்க சார் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. நானும் நாளைக்கு நாளைக்குன்னு ரிப்ளை பண்ணிட்டே இருந்தேன். இன்றுதான் அன்ற நாளாக அமைந்தது. சரி, அன்னைக்கு நம்ம எதை பார்க்க போறோம்? நவாம்ச புள்ளி ஒன்பதில் செல்லுகின்ற காலங்கள்ல ஜாதகராக இருக்கவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். சரிங்களா? நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது வந்து டி நைன் அப்படிங்கிற நவாம்சம். சரிங்களா? நம்முடைய அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நாம் வந்து இப்போ பலன் பார்க்கும் பொழுது, உதாரணமாக மேச ஏல்பி போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்று, ரிஷப ஏல்பி போகும் பொழுது கார்த்திகை இரண்டு, நம்மளுடைய கடக ஏல்பி போறப்ப ஆயில்யம் நான்கு, நம்மளுடைய சிம்ம ஏல்பி போறப்ப மகம் ஒன்று, நம்மளுடைய துலாம் ஏல்பி போறப்ப நம்மளுடைய விசாகம் மூன்று, நம்மளுடைய விருச்சிக ஏல்பி போறப்ப விசாகம் நான்கு, நம்மளுடைய மகர ஏல்பி போறப்ப நம்மளுடைய அவிட்டம் இரண்டு, நம்மளுடைய கும்ப ஏல்பி போகும் பொழுது அவிட்டம் மூன்று. இந்த நட்சத்திர பலன்கள் அனைத்துமே டி நைன் அப்படிங்கிற நவாம்ச புள்ளி ஒன்பதை தொட்டு செல்லும். இதுல என்ன சார் பெரிய வித்த, பேசிக் கிளாஸே சொல்லியிருக்காங்களே அப்படின்னா அப்படி இல்லை. ஒன்பது அப்படின்னா முதல்ல என்னன்னு பார்க்கணும். ஒன்பதாம் பாகம் அப்படின்னா நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? தந்தை ஸ்தானம், பாக்கியம், இஷ்ட தெய்வம், கோயில் குளங்கள் சார்ந்த புண்ணிய கைங்கரியங்கள், பயணங்கள் அப்படின்னு சொல்லுவோம் சொல்லுவோம்ல. அது போக இந்த ஒன்பதாம் பாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா பத்தாம் பாகத்துக்கு பன்னிரெண்டாம் பாகம், பன்னிரெண்டாம் பாகத்துக்கு பத்தாம் பாகம், ரெண்டாம் பாகத்துக்கு அது எட்டாம் பாகம், நாலாம் பாகத்துக்கு ஆறாம் பாகம். இது நம்முடைய ஆசிரியர் அடிக்கடி சொல்லியிருப்பாங்க கிளாஸ்ல, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். ஒன்பதுனா என்ன அப்படின்னு தெரியணும். டி நைன் அப்படின்னா நவாம்ச புள்ளி ஒன்பதை தொட்டு செல்கின்ற காலங்கள்ல ஜாதகரா இருக்கிறவருக்கு இந்த பாவகம் சார்ந்த எண்ணங்கள் செயல்கள் அதீதமாக இயக்கப்படும் படுமா? அப்படிங்க என்ன நடக்கும் அப்படின்னா நவாம்ச புள்ளி ஒன்பதை தொட்டு செல்கின்ற காலங்கள்ல நமக்கு வந்து இயற்கையாகவே இடமாற்றம் அப்படின்னு வந்து இருக்கும். அப்படி பத்துங்கிற வேலை சார்ந்த இடமாற்றம், வேலை தொழில் சார்ந்த முதலீடுகள், பயணங்கள் சார்ந்த அழுத்தங்கள், வருமானங்கள் தடைபடுதல், நாலுங்கிற வண்டி வாகனம் சொத்து சுகங்கள் சார்ந்த பிரச்சனைகள், கடன் ஏற்படுதல் அப்படின்னு வரும்.
ஒரு சொத்து வாங்குவதற்கு இல்லை ஒரு சொத்தை டெவலப் பண்ணுவதற்கு கடன் படுறங்கிற தன்மையும் டி நைன் ஒன்பதை தொட்டு செல்கின்ற காலங்களும் வரும். அப்புறம் நம்ம இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது, அதாவது மேச அட்சலக்கணம் போகும் பொழுது ஒன்பதாம் அதிபதி யார்? அதாவது ஒன்பதாம் அதிபதி இங்க யார் அப்படின்னா குருவாயிடுறாரு. இந்த குரு யாரு? ஒன்பது பன்னிரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் குரு. அப்புறம் என்ன செய்யணும்? நவகிரக சன்னதியில குரு பகவான் அப்படிங்கிறவரை நல்லா விரும்பி கும்பிட்டு சிவன் கோயில்ல கோயில வலம் வருவது, இல்லை பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு நடந்து போய் சாமி கும்பிடுறது, இப்படி பண்ணும் பொழுதும் தூர தேசத்துல இருக்கிற நம்ம ஒரு விட்டு பக்கத்து ஒரு ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் தாண்டி போயிருக்கிற ஒரு சிவன் கோயில போய் வழிபாடு பண்ணுவதும் நமக்கு வந்து தூர தேச பயணங்களாகவும் ஆயிடும், புண்ணியங்களாகவும் ஆயிடும். சரிங்களா? இந்த ரிஷப ஏல்பி போகும் பொழுது ஒன்பதாம் அதிபதி வந்து சனி பகவான். சரிங்களா? அதாவது ரிஷபமாக போறப்ப ஒன்பதாம் அதிபதி சனி பகவான். சனி அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கைலாசநாதர் அப்படிங்கிற திருநாமங்கள் கொண்ட ஒரு சிவன் கோயில போய் வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு அனைத்தும் பாக்கியமாக கிடைக்கும். சரி, அடுத்து இந்த கடக ஏல்பி ஆயில நட்சத்திரம் போகும் பொழுது ஒன்பதாம் அதிபதி ஆறு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு. அப்ப என்ன பண்ணணும்? அரச மரத்துக்கு ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தண்ணி ஊத்துறத ஒரு கடமையாக வச்சுக்கணும். சரிங்களா? இது வந்து முக்கியமான கடமை. தோல் வந்து அரச மரத்தை நட்டு வழிபாடு பண்ணலாம். இது நமக்கு வந்து ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் நம்முடைய சிம்ம ஏல்பி போகும் பொழுது நம்முடைய ஒன்பதாம் அதிபதி யார் அப்படின்னா நமக்கு வந்து நான்கு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் அப்படிங்கிறோம். அப்படின்னா இது வந்து நல்ல ஆதிபத்தியம். நாலு ஒன்பது கரெக்டா சொல்றேன்னா? ஒன்று ரெண்டு மூணு நாலு கரெக்ட் தான். சரிங்களா? நாலு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய முருகன் செவ்வாய் அப்படின்னா முருகன் கோயில போய் வழிபாடு பண்ணும் பொழுதும் தாய் தந்தையரை வணங்குவதும் நம்மளுக்கு வந்து பெரிய அளவுல வந்து முன்னேற்றம் கொடுக்கும். அப்படியே புரியணும். அப்புறம் முருகன் கோயில் வழிபாடு. சரிங்களா? ஆறு ஆற்றின் ஓரத்தில் இருக்கிற மழை பெய்தால் தண்ணீர் ஓடுகின்ற, மழை பெய்யல அப்படின்னா வறண்டு காணப்படுகின்ற ஒரு இடம், சேரும் சமூகமா இருக்கிற ஒரு இடம், மலை மீது உள்ள உயரமான இடத்துல இருக்கிற கோயில் முருகன் கோயில். சரிங்களா? அடுத்து நம்மளுடைய துலாம் ஏல்பி போகும் பொழுது ஒன்பதாம் அதிபதி ஒன்பது பன்னிரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா புதனாயிடுவார். அப்புறம் என்ன செய்யணும்? மலை மலை மீது உள்ள ஒரு நம்மளுடைய நின்ற கோலத்துல இருக்கிற பெருமாள் சன்னதி. இப்ப எங்க ஊர் சிவகாசிங்க, பக்கத்துல திருவில்லிபுத்தூர் அப்படின்னு இருக்கு. இங்க ஆண்டாள் கோயில் எல்லாருக்கும் தெரியும், ஃபேமஸ். அதே ஊர்ல திருவண்ணாமலைன்னு இருக்கு, ஒரு சின்ன மலை, குட்டி மலை. அது மேல ஒரு நூற்றம்பது இரநூறு படிக்கட்டுன்னு நினைக்கிறாங்க, சரியா தெரியல. அந்த படிக்கட்டு மேல மலை மேல ஏறி போய் நின்று சாமி கும்பிடுறது. அப்புறம் என்ன பண்றோம்? பன்னிரெண்டு அப்படிங்கிற நடைப்பயணம், ஒன்பது அப்படிங்கிற பாக்கியமாக மாறும். அப்படின்னா இந்த துலாம் ஏல்பி போறவங்க, சரிங்க, அந்த விசாகம் மூன்று போறப்ப இந்த தெய்வ கோயிலுக்கு நடந்து போய் வழிபாடு பண்ணும் பொழுது இந்த பாவங்கள் சார்ந்த பிரச்சனைகளை இந்த தெய்வம் தடுத்தாட்கொள்ளும். சரிங்களா? இப்ப அடுத்து நம்மளுக்கு வந்து ஆஹ் விருச்சிக ஏல்பி ஒன்பதாம் அதிபதி யார் அப்படின்னா நம்மளுடைய சந்திர பகவான். சந்திரனா தாய்மை கொண்ட அம்மன் தெய்வம். அப்படின்னா சிவன் கோயிலில் இருக்கிற ஒரு அம்பாள் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, இப்படிப்பட்ட அம்மன் சார்ந்த வழிபாட்டு முறையில தேர்ந்தெடுக்கும் பொழுதும் நாம் பெற்ற நம்மை பெற்ற நம் தாயவே ஒரு தந்தை போல உருவ உருவகப்படுத்தி, ஏம்மா நீ எனக்கு அம்மாவை மட்டும் இல்லம்மா, அப்பா மாதிரி என்னை நல்லா பார்த்துக்கிறம்மா, நீ எனக்கு அம்மாவா இருக்கு, நான் உங்களுக்கு வந்து பெரிய குடுப்பம் வச்சிருக்கிறேம்மா, எல்லாம் என் பாக்கியம் அப்படின்னு அம்மாவை பெருமையாக பேசும் பொழுதும் இங்க நல்லபடியாக செயல்படும். விசாக நாலு இந்த ஏல்பி போறப்ப நம்ம சொன்னோம்னா அவிட்டம் ரெண்டு அப்படி போகும் பொழுது ஆறு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் புதன். அப்ப நம்ம என்ன பண்ணோம், பசுமாட்டுக்கு கீரை வகைகள் உணவு கொடுப்பதும் சரிங்களா. நம்ம வந்து முருங்கை மரம், புங்க மரம்பாங்க, இப்படிப்பட்ட மரங்கள், பசுமையாக இருக்கின்ற செடி கொடிகள் இவர்களுக்கு நீர் ஊற்றும் போதும், ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு பெருமாள் கோயிலுக்கு போறோம், துளசி மாடா இருக்கு, துளசி மரத்துக்கு தண்ணி ஊத்துறது, இல்லை நம்ம வீட்டிலே கூட துளசி செடி இருந்ததுன்னா அதை வளர்க்கறது, துளசி மரம் பராமரிக்கிறது, இது நமக்கு வந்து புண்ணியங்களை கொடுக்கும். இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது ஏழு எட்டு ஒன்பது சரிங்களா. அப்புறம் நாலு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன். சுக்கிரன் யாரு? நம் மனைவி. கல்யாணம் முடிக்காத பையங்களா இருந்தாங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற இளம் வயது பெண்கள், தங்கச்சியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இளம் வயது பெண்கள் அப்படின்னா சுக்கிரன் ஆயிரும். அப்படின்னா அவங்கள வணங்கும் பொழுது இவங்களுடைய வாழ்க்கை நிலைகள், அதே மாதிரி தாய் தந்தையை வணங்கும் பொழுதும் வாழ்க்கை நிலைகள் வந்து நல்லபடியா இருக்கும். எது சார்ந்த விஷயத்துல வர்ற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒன்பதாம் பாகம் அப்படிங்கிறது பத்து பன்னிரெண்டு ரெண்டு நாலு இந்த பாகத்துக்கு தடைப்பட்ட பாகம் இருக்கிறதா, பத்துக்கு பன்னெண்டு, பன்னெண்டுக்கு பத்து, ரெண்டுக்கு எட்டு, நாலுக்கு ஆறு சரிங்களா. இந்த பாகமாக உருமாறி வருவதனால நம்ம இந்த பாகங்கள் சார்ந்த இடங்கள்ல பிரச்சனைகளை சந்திக்காமல் இருப்பதற்காக நாம் இந்த விஷயத்தை பண்ணிக்கணும். இதுதாங்க டி நைன் அப்படின்னா நவாம்ச புள்ளி தான் உங்களுக்கு சுட்டி காமிக்குது. இப்படிதான் ஒன்று நேரம் நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்படின்னா டி நைன் அப்படிங்கிறது ஒன்பதில் தொட்டு செல்கின்ற காலங்கள்ல நம்மளுக்கு வந்து அனைத்துமே எதிர்காலத்துக்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறதும், எங்க அப்பா இருக்காருங்க, அவர் ஒரு சொத்து வச்சிருக்கிறாருங்க, அந்த சொத்தை வந்து மகனே உன் பேருக்கு எழுதி தரேன் அப்படின்னாருன்னா இந்த டி நைன் ஒன்பதில் தொட்டு செல்கின்ற காலங்கள்ல நம்மளுக்கு வந்து இலகுவாக கிடைக்கும். தான தர்மங்கள் மூலமாக பெறப்படுகின்ற சொத்துக்கள் பத்து பைசா செலவு கிடையாது, டாக்குமெண்ட் செலவு மட்டும்தான், பத்திர செலவு மட்டும்தான் அப்படின்னா அது கிடைக்கும். இல்லை நான் வந்து ஒரு பணம் கொடுத்து வாங்க போறேன் அப்படின்னா அது கிடைக்காது. டி நைன் ஒன்பதுல போகும் பொழுது வெகு காலமாக குழந்தை இல்லாத இருந்த தம்பதியினருக்கு இஷ்ட தெய்வத்தின் மூலமாக ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கும். சாமி எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை கொடு, இல்லை ஒரு ஆம்பளை பிள்ளை கொடு, உன் கோயிலுக்கு நான் ஒரு மொட்டை போடுறேன், ஒரு பொங்கல் வைக்கிறேன், கடா வெட்டுறேன், ஒரு கோயிலுக்கு மணி எடுத்து வைக்கிறேன், உனக்கு பட்டுச்சேலை சாத்தி சாமி கும்பிட்றேன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்க ஊர் பக்கத்துல திருத்தங்கல் திருநன்ற நாராயண பெருமாள் ஒரு கோயில் இருக்கும்.
சரிங்களா? இங்க வந்து அம்பாள் பேர் வந்து செங்கமலத்தாயார். அந்த அம்மாவுக்கு எங்க ஊருக்கார நிறைய நேர்த்திக்கடன் போடுவாங்க. அம்மா தாயா, என் மகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சா உனக்கு சேலை வாங்கி சாத்துறேன், நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், தொழில் நல்லபடியாக நடந்தா உனக்கு சேலை வாங்கி தரேன் அப்படின்னு. அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா சேலை வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த அம்மா பார்த்தா அப்படியே அருமையாக இருப்பாங்க. அதை என்னை விட வளர்த்தியா இருப்பாங்க சிலை அமைப்புல. நித்தமும் பார்த்தீங்கன்னா மங்களாசனம் அப்படிங்கிற மாதிரி டெய்லி அவங்க வந்து அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணுவாங்க. மற்ற பெருமாள் கோயிலில் இல்லாத ஒரு விஷயம் வந்து அங்கே இருக்குது. டெய்லி வந்து அந்த அம்மா வந்து அபிஷேக ஆராதனை பண்ணி குளிப்பாட்டுவாங்க. மஞ்சள் ஊற்றி குளிச்சு முடிச்சு ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க வச்சுக்கோங்க, அப்படியே அவ்வளோ அருமையாக இருக்கும். மணப்பொன் போல நல்லா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம். செங்கமலத்தாயார் எங்களுக்கு பிடிச்சவங்க. சரிங்களா? நான் அந்த கோயில் போய் ரொம்ப நாளாச்சு, அதை நினைச்சுக்கிடுவேன். சரிங்களா? பக்கத்துல ரெண்டு கிலோமீட்டர் தான். அப்புறம் இது போல சுக்கிரன் அப்படின்னா இளம் வயது பெண், நம்ம வந்து கான்செப்ட் வந்துட்டோம். அப்படின்னா மகாலட்சுமி தாயார். இப்ப நம்ம சொன்னோம்ல செங்கமல தாயார், நம்மள இப்படிப்பட்ட பெருமாளுக்கு பக்கத்துல இருக்கிற பெண் தெய்வம். இவங்களை வணங்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நம்முடைய எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலாக உருமாறும். நம்ம என்ன சொன்னோம், ஒன்பதுன்னு வரும் பொழுது குழந்தை குழந்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு கரு உண்டாவதற்கான ஒரு காலமாக நாம் ஏற்கனவே வேண்டுதல் பண்ணின ஒரு தெய்வத்தின் அனுகிரகத்தின் மூலமாக குழந்தை கரு உண்டாவதும் அந்த குழந்தை கையில் கிடைப்பதற்கான காலமாக இருக்கும். ஆயிர நட்சத்திரம் ஒன்றாம் பாகும்போது கரு உண்டாவது மகம் ஒண்ணுல பிள்ளை, விசா மூணுல கரு உண்டாது விசா நாலுல பிள்ளை, அவிட்டம் ரெண்டுல கரு உண்டாவது அவிட்டம் மூணுல கையில பிள்ளை, கார்த்திகை ஒண்ணுல கரு உண்டாவது கார்த்திகை ரெண்டுல கையில பிள்ளை, இப்படி வரும். சரிங்களா? அதாவது ஒன்பதுங்கிறது வந்து கரு உண்டாக்குதல் அப்படின்னு வரும். ஒரு சில நேரங்கள் என்ன நடக்கும் அப்படின்னோம்னா இந்த டி நைன் ஒன்பதுல போகிறப்ப, சரிங்களா, கரு உண்டாகி டி நைன் பத்து போறப்ப நம்ம சொன்னோம்னா கார்த்திகை ரெண்டுங்கிறது டி நைன் ஒன்பதுல போகும். அப்புறம் கார்த்திகை மூணுல கையில பிள்ளை, கார்த்திகை ரெண்டுல கரு உண்டாயிடும். இப்படிதான் அந்த டி நைன் ஒன்பது அப்படிங்கிறது குழந்தை குழந்தை சார்ந்த விஷயத்துக்கு ஒரு நல்ல பாவம். ஏன் அப்படின்னா ஒன்று ஜாதகர் ஐந்து ஒன்பது அப்படிங்கிற அந்த மூன்று பாகம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொண்ட பாகங்கள். அப்படி இருக்கனால குழந்தை குழந்தை சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு வந்து புரியணும். சரிங்களா? இப்படித்தாங்க டி நைன் அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி நம்மளுக்கு வந்து மக்களுக்கு வந்து இப்படிதான் பயன்படும். இப்படி எடுத்துக்கணும். சரிங்களா? நம்முடைய சுய ஜாதகத்துல இந்த ஒன்பதாம் அதிபதி எங்க இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். அவங்களுடைய தன்மைகள் நிலைகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். நவாம்ச புள்ளி எதை சுட்டி காமிக்குது அப்படின்னா டி நைன் ஒன்பது அப்படிங்கிறது நம்முடைய எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலுக்கான காலம். ஒரு மண்ணை தோன்றேங்க, ஒரு சின்ன விதையத்துக்கு உள்ள போட்டு மூடி தண்ணி தூக்கிட்டே இருக்கேன். நான் என்ன பண்றேன், விதையை ஊனிட்டேன். அது என்ன ஆகுது, ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு ஒரு பெரிய மா மரமா முளைச்சு நிற்குது. மாம்பழ சீசன்ல மாங்காயா காய்ச்சி காய்ச்சி கொடுக்குது, நம்ம சாப்பிட்றதுக்கு மாம்பழமா கொடுக்குது. அப்ப நான் என்ன பண்ணேன், விதைச்சது ஒண்ணுதான், சின்ன விதை.
ஆனா அது வந்து பலன் அப்படிங்கிறது பின்னாடி தருது. அது போல நாம் வந்து எடுத்து செய்கின்ற அனைத்து முயற்சிகளும் எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலாக கொண்டு செல்லக்கூடியது டி நைன் நயன் அப்படிங்கிறது வந்து புரியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய நம்ம ஆசிரியர் உயர்திரு போடுமுத்தியாவுக்கு நம்ம வழக்கமாக நன்றி சொல்கிறோம். இந்த யூடியூப் சேனலில் அந்த அண்ணன் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சார் போடுங்க போடுங்கிறாங்க. அவங்களுக்கான அந்த பதிவு கண்டிப்பாக அவரை பார்க்கணும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். இன்றைய சேமிப்பு நாளைய எதிர்காலம், அதுதான் இந்த டி நைன் நயன் என்பது. நன்றி, வாழ்க வளமுடன்.